இலங்கையில் உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கி நாற்காலியில் கட்டி வைத்து எரிக்கக்கூடிய பொருளை உடலில் போட்டு தீ வைக்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாபலகம குடமலான தோட்டத்தில் கள உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கி நாற்காலியில் கட்டி வைத்து எரிக்கக்கூடிய பொருளை உடலில் போட்டு தீ வைக்கப்பட்டதாகவும் இதனால் குறித்த நபர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மாபலகா சென்ட்ரல் குடமலானை தேயிலை தொழிற்சாலை மண்டபத்தின் பழைய பங்களாவின் அறை ஒன்றில் குறித்த நபரை கட்டி வைத்து தீ வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கள அதிகாரியின் அலறல் சத்தம் கேட்டு தோட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் வந்து அவரை காப்பாற்றி தீயை அணைத்து உடனடியாக எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்தனர். குறித்த நபரின் உடலும் தலையும் தீயில் கருகியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறின. தீ வைத்த நபரை தேடும் போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.